சோழர் வரலாறு, டாக்டர் மா. ராசமாணிக்கனார்.
அத்தியாயம் 13. சங்ககால அரசியலும் மக்கள் வாழ்க்கையும். சங்ககால நிலைமை. தொல்காப்பியம் வடமொழியாளர் தமிழகத்தில் வேரூன்றி விட்டதை நன்கு அறிவிக்கிறது. அவர் தம் பழக்க வழக்கங்களையும் ஓரளவு தெரிவிக்கிறது. அக்காலமுதல் சங்கத்து இறுதிக் காலமாகிய கி.பி. 3ஆம் நூற்றாண்டு வரை சிலப்பதிகாரம் வரையுள்ள தமிழ்ப்பாக்களைக் காணின் வடமொழியாளருடைய வேத வேள்விகள், சமயக் கோட்பாடுகள் இன்ன பிறவும் படிப்படியாகத் தமிழர் வாழ்க்கையில் கலந்து வந்த நிலைமையை நன்கு உணரலாம். எனினும் இந்தப் புதுமை நகர மக்களிடமே காணப்பட்டதாகும். திணை மக்களாக இருந்தவரிடம் இவை வேரூன்றில. இஃது எங்ஙனமாயினும் தமிழ் அரசர் தம்மைக் கதிரவன் வழி வந்தவர் என்றும் மதிவழி வந்தவர் என்றும் வடநாட்டு அரசரைப் போலக் கூறத் தலைப்பட்டு விட்டனர். வேத வேள்விகளில் விருப்ப கொண்டனர். வேதங்களில் வல்லாரைத் தமக்கும் புரோகிதராகக் கொள்ளத் தலைப்பட்டனர் என்பன நன்கு விளங்குகின்றன. வடவர் கூட்டுறவால் பழந்தமிழர் மணவாழ்க்கை, பிற சடங்குகள், சமயக் கொள்கை முதலியவற்றுள் வடவர் கொள்கைகள் சிறிது சிறிதாகப் புகத் தொடங்கின என்பது நன்கு அறியக் கிடக்கிறது. எனினும் கூர்த்த அறிவு கொண்டு காணின் பழந்தமிழர் நாகரிகம் இது என்பதைச் சங்க நூற்கள் கொண்டு எளிதில் உணரலாம். இதனை உணர விரும்பாதாரும் உணர அறிவற்றாருமே இரண்டையும் பிரித்துணரல் இயலாது என்பர். நாடு. சோழ நாடு என்பது தஞ்சை, திருச்சிக் கோட்டங்களைக் கொண்ட நிலப்பரப்பாகும். வடக்கும் தெற்கும் வெள்ளாறுகள். கிழக்கே கடல், மேற்கே கோட்டைக்கரை இதற்கு எல்லைகள் ஆகும். கோட்டைக்கரை என்பது ஆற்றங்கரை மீதமைந்த கோட்டை. அஃதாவது ஆற்றங்கரையை மிக உயர்த்திக் கோட்டை போலக் கட்டப்பெற்ற அரண் அமைப்பாகும். இஃது திருச்சிக் கோட்டத்தில் உள்ள குளித்தலை நாட்டில் உள்ளது. கோட்டையின் சிதைவுகள் இன்றும் காணக் கிடக்கின்றன. இந்நாடு தட்டையான சமவெளி. மலைகள் அற்றது. காவிரியாறு தன் பல கிளையாறுகளுடன் பரந்து பாயும் செழுமையுடையது. இச்சமவெளி மேற்கே சிறிது உயர்ந்தும் கிழக்கே சிறிது தாழ்ந்தும் இருக்கின்றது. காவிரி கடலருகில் பல கிளைகளாகப் பிரிந்து கடலை அடைகின்றது. அந்த இடத்தில் காவிரியால் தேக்கப்படும் வண்டல் நாட்டைச் செழுமைப்படுத்துகிறது. காவிரியும் அதன் கிளைகளும் கடலோடு கலக்கும் இடம் நீண்ட சமவெளியாகும். அந்த இடம் பார்க்கத்தக்க பண்புடையது. சோழ நாட்டில் நெல் வயல்கள் மிக்குள்ளன. மாமரங்கள், தென்னை மரங்கள், பழமரங்கள் என்பன நன்றாகச் செழித்து வளர்கின்றன. சோணாட்டில் காடுகளே இல்லை. யானை படுக்கும் அளவுள்ள இடத்தில் விளையும் பயிர் எழுவூரை உண்பிக்கும் வளமுடைய சோணாடு.
என்று ஆவூர் மூலங்கிழார் அறைந்துள்ளார். ஒரு வேலி நிலத்தில் 1000 கலம் நெல் விளைந்ததென்று பொருநர் ஆற்றுப்படை ஆசிரியர் கூறியுள்ளார். நாட்டின் பிரிவுகள். சங்க நாளில் நாட்டின் பிரிவுகட்குக் கூற்றம், கோட்டம், நாடு என்ற பெயர்கள் வழங்கின. குறிச்சி, பாடி, ஊர், குடி, பதி, பாக்கம், பட்டினம், நகர் முதலியன ஊர்களுக்கு வழங்கிய பெயர்களாகும். இவற்றுள் பட்டினம், நகர் என்பன பேரூர் அல்லது அரசன் உறையும் ஊரைக் குறிக்கும். இவ்விரண்டினுள் பட்டினம் என்பது கடற்கரையில் உள்ள நகராகும். காவிரியாறு. காவிரியாறே சோணாட்டின் செழுமைக்குக் காரணமானது. ஆதலின் அதனைப் பற்றிப் பிற்காலத்தே பல கதைகள் எழுந்தன. அவற்றை மணிமேகலையில் காண்க. காவிரி செவிலித்தாய் என்னும் ஓம்பும் தீம்புனற் கண்ணி என்று சிவஞான முனிவரும் பாராட்டத்தக்க சிறப்புடையது. அது பொன்னைக் கொழித்தலாற் பொன்னி எனவும் சோலைகளைத் தன் இரு புறங்களிலும் விரித்திருக்கப் பெற்றமையின் காவிரி எனவும் பெயர் பெற்றன. இதன் சிறப்பை நன்குணர்ந்தே கி. பி. 12ஆம் நூற்றாண்டினரான சேக்கிழார் வருநாளென்றும் பிழையாத் தெய்வப் பொன்னி என்றார். இங்ஙனம் பிற்காலப் புலவரும் போற்றுந்தகமை உடையதாக அக் காவிரி சோணாட்டுக் குடிகட்குச் செவிலித்தாயாக அமைந்தது வியப்பில்லையன்றோ? ஆண்டுதோறும் புது நீர்ப் பெருக்கம் வரும் பொழுது 18 படிகளும் நீரில் மறையுமாம். அந்த நாளே 18ஆம் பெருக்கம் என்று பண்டையோர் காவிரியாற்றுக்கு வணக்கம் செய்து வந்தனர். இக்காவிரியைப் பெண்ணாக உருவகப்படுத்திப் பாடப்பெற்ற காவிரிப் பாக்களைச் சிலப்பதிகாரத்தில் கண்டு மகிழ்க. நகரங்கள். பண்டை சோணாட்டின் துறைமுகப் பட்டினமாக இருந்த பெருமை பெற்றது காவிரிப் பூம்பட்டினம். இந்த இடம் மணிமேகலை காலத்தில் கடல் கொண்டது. அந்த இடத்தை உணர்ந்த இன்று காவிரிப்பட்டினம் என்ற பெயருடன் அங்கு ஒரு சிற்றூர் இருக்கிறது. இந்த இடத்தில் கிடைத்த கல்வெட்டுகள் அங்குதான் புகார் இருந்தது என்பதை உறுதிப்படுத்துகின்றன. தவிர நாகப்பட்டினமும் சிறந்த துறைமுக நகரமாகும். இன்று சிற்றூராகக் கிடக்கும் உறையூர் பண்டை cholar கோநகரங்களில் ஒன்றாகும். குடந்தை அல்லது கும்பகோணம் சோணாட்டுப் பழைய நகரங்களில் ஒன்றாகும். சிற்றூர்கள். சோழ நாட்டில் எண்ணிறந்த சிற்றூர்கள் இருந்தன. பொய்யா தளிக்கும் பொன்னியாற்று வளத்தால் சிற்றூர்கள் நெற்களஞ்சியங்களாக விளங்கின. வயல்களில் அல்லி மலர்கள் பூத்துக் கிடந்தன. அவை கருப்பஞ்சாற்றைக் காய்ச்சும் முயற்சியில் எழுந்த புகையால் வாட்டமுற்றன.
எருமை மறையத்தக்க செஞ்சாலிப் பயிர்கள் வயலை அழகு செய்தன. சிற்றூரைச் சுற்றிலும் மா, பலா, வாழை, தென்னை, கமுகு மரங்கள் செழித்து வளர்ந்தன. நிறைந்த பயனைத் தந்தன. அறுவடைக்கு முன் கண்ணைக் கவரத்தக்க அணிகலன்களை அணிந்த மகளிர் வயல்களைக் காவல் புரிந்தனர். நெல் மணிகளைத் தின்ன வந்த பறவைகளைத் துரத்த தம் அணிகலன்களை வீசி எறிந்தனர். சிறிய பிள்ளைகள் கால்களில் தண்டை ஓசையிட விளையாட்டுப் பொருட்களை வைத்து விளையாடிக் கொண்டிருந்தனர். cholar முதலிய பெயர்கள். cholar என்னும் சொல்லுக்குப் பொருள் காண முயன்றோர் பலர். பொருள் காண முடியாத சொற்களில் சோழ ஒன்றாகும். நீர் சூழ் நாடு என்பது நாளடைவில் சூழநாடு, சோழநாடு என்று மாறியிருக்கலாமோ என்பது ஆராயத்தக்கது. உலக்கை வலக்கையாக மாறிய வழக்கில் போல சூ சோவாக மாறல் இயல்பே அன்றோ? இது ஆராய்ச்சிக்குரியது. சோழர்க்குரிய பெயர்களுள் கிள்ளி, வளவன், செம்பியன் என்பது சிறந்தவை. கில் தோண்டு, வெட்டு என்னும் பல பொருட்களைக் குறித்து நிலத்தைத் தோண்டி வளம் செய்பவன் என்னும் பொருளில் வந்திருக்கலாம். வளமுடைய நாட்டான் வளவன் எனப்பட்டான். சிபி மன்னன் மரபினர் செம்பியன், சிபியன், செவியன், செம்பியன் எனப்பட்டார். சென்னி என்பதும் cholar பெற்ற பெயராகும். சென்னி தலை, சிறப்புடையது என்னும் பொருள் கொண்டு சென்னி நாட்டில் சிறந்தவன், அரசன் என்னும் பொருள்களில் வழங்கப் பெற்றது போலும். அரசன் இலச்சினை. வழிவழியாகச் சோழர்க்கு உரியது புலி இலச்சினை. cholar புலிக்கொடி உடையவர். காடே இல்லாத சோழ நாட்டில் புலி ஏது? மிகப் பழைய காலத்தில் இருந்த நாட்டில் வேந்தன் எவனேனும் முதன் முதல் புலியைக் கொன்ற பெருஞ் செயலை மதித்து அதனைச் சிறப்புக் குறியாகக் கொண்டிருக்கலாம். பின்னர் அதனையே தமது மரபு இலச்சினையாகக் கொண்டனர் போலும். இக்குறியைப் பற்றிய விளக்கம் சங்க நூல்களில் காணப்படவில்லை. இடைக்காலத்தில் தெலுங்கு நாட்டில் ஒரு பகுதியை ஆண்ட cholar சிங்க இலச்சினை பெற்றிருந்தனர். அரசு. சோழ நாடு பண்டைக் காலத்தில் முன்பு சொன்னவாறு பல சிறு பிரிவுகளாக இருந்தது. பிறகு கரிகாலன் போன்ற வீர மன்னர் காலத்தில் ஓர் அரசனிடமே அமைந்திருந்தது. அரசு தந்தைக்குப் பின் மகன் அடைவதென்ற முறையிலேயே நடைபெற்று வந்தது. சில சந்தர்ப்பங்களில் பட்டம் பெறும் இளைஞன் வலியற்றவனாயின் தாயத்தார் அவனைத் துரைத்துப் பட்டத்தைப் பெறுதலும் உண்டு. அரசனும் குடிகளும் ஒன்றுபட்டுள்ள நாடே நாடு என்னும் திருக்குறள் கருத்தில்தான் பண்டை அரசு ஏறத்தாழ நடந்து வந்தது. அரசுக்கு நிலவரி, சுங்கவரி, வென்ற நாட்டுச் செல்வம் என்பனவே செல்வமாக அமைந்திருந்தன. cholar கும்பகோணத்தில் அரசு பண்டாரத்தை வைத்திருந்தனர். அது மிக்க காவலைக் கொண்டிருந்தது.
குழு ஆயம் மன்றம். அரசனுக்கு உதவியாக ஐம்பெருங் குழுவும் எண்பேராயமும் இருந்தன. அமைச்சர், புரோகிதர், தானைத் தலைவர், தூதுவர், சாரணர் என்போர் கொண்ட அவை ஐம்பெருங் குழு எனப்படும். கரணத்தியலவர், கரும விதிகள், கனகச் சுற்றம், கடைக்காப்பாளர், நகரமாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், குதிரை வீரர் கொண்ட அவை எண்பேராயம் எனப் பெயர் பெறும். இவையன்றி மன்றம் என்பதும் ஒன்றுண்டு. அங்கு அவை கூடும் என்று திருக்குறளும் பிற நூல்களும் பலபடியாகக் கூறுவதிலிருந்து ஊரவை அரசியலிற் பங்கு கொண்டது என்று கருதல் தவறாகாது. உறையூர் மன்றத்தில் மலையமான் மக்கள் விசாரிக்கப்பட்டன என்பதிலிருந்து ஊர் மன்றம் என்பது நீதிமன்றப் பணியிலும் ஈடுபட்டிருந்தமை தெளிவாதல் காண்க. உறையூர் அரசனான கோப்பெருஞ் சோழன் இறந்தபின் அவன் இருந்த மன்றத்தைப் பார்த்துக் கலங்கினேன் என்று பொத்தியார் வருந்தக் கூறலை நோக்க, அரசன் மன்றத்திலிருந்து அரசியல் செய்த அழகு தெரிகிறதன்றோ? அறிஞர் ஊர் அவையை அடையும் பொழுது தங்கள் பகைமையையும் பூசலையும் மறந்து பொதுப்பணி செய்வதற்கு உரிய உள்ளத்தோடு இருப்பர் என்று பொருள்படத்தக்கவாறு பொருநர் ஆற்றுப்படை வரிகள் இருத்தல் காண்க. அரசன் ஐம்பெருங்குழு, எண்பேராயம், ஊரவை இம்மூன்று குழுவினரையும் கலந்தே அரசியல் நடத்தி வந்தான் எனக் கோடலில் தவறில்லை. இத்தகைய அரசியல் அவை கற்றார் அவைகளைப் பற்றியே வள்ளுவனார் வற்புறுத்திப் பாடியுள்ளார் என்பது ஈண்டு அறியத்தக்கது. ஊர்தோறும் தீயோர் தீமை கண்டு ஒறுப்பதற்குரிய வீறுசால் அவைகள் பண்டைத் தமிழகத்தில் முறை செய்தன. ஊர் மன்றம். சிற்றூர்களிலும் சங்க காலத்தில் மன்றம் இருந்தது. ஊரின் பொதுச் செயல்களை ஆய்ந்து முடிவு கூற ஊரார் கூடிய இடமே மன்றம் எனப்பட்டது. அக்கூட்டம் பெரிய மர நிழலில் கூடும். அப்பொது இடத்தில் ஊரைப் பற்றிய செயல்களுடன் கூத்து முதலியனவும் நடைபெறல் வழக்கம். பெண்கள் நடிப்பர். இவ்வூரவை செயல்கள் போர்க்காலத்தில் நிறுத்தப்பட்டு வந்தன. இவ்வூர் அவைகள் இன்னின்ன செயல்களைச் செய்தன என்று திட்டமாக அதற்குரிய விவரங்கள் இன்று கிடைக்கவில்லை. ஆயினும் கி.பி. 3ஆம் நூற்றாண்டு முதல் தொண்டை நாட்டை ஆளத் தொடங்கிய பல்லவர் பட்டயங்களில் இவ்வூரவைகள் இருந்தன என்பது குறிக்கப்பட்டிருத்தலால் இவை பெரும்பாலும் ஊராண்மை நடத்தி வந்தன என்று கோடல் தவறாகாது. ஊரவையார் குடவோலை முறையால் தேர்ந்தெடுக்கப்பட்டனர் என்பதும் இங்கு அறியத்தகும்.
வரி விதிப்பு. நிலவரி, தொழில் வரி, சுங்கவரி என்பன வழக்கில் இருந்தன. நிலவரியே பெரிய வரியாகும். நிலக்கிழவனே அரசியலின் முதுகெலும்பாகக் கருதப்பட்டான். இதனாலன்றோ வள்ளுவனார் "உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்" என அழுத்தமாக அறைந்தார். வெளிநாட்டு வாணிகம் சங்க காலத்தில் சிறந்திருந்தது. சுங்க சாலைகள் மிக்கிருந்தன. இவை பற்றிய விளக்கம் பட்டினப்பாலையில் அறக்கக் காணலாம். கடலுக்கு எதிரே உள்ள அகன்ற சாலையில் உழைப்பில் சிறந்த அரசியல் அலுவலாளர் அரசனுடைய பண்டங்களைக் கருத்தோடு பாதுகாக்கின்றனர். நாள்தோறும் சுங்கம் வசூலிக்கின்றனர். கதிரவன் குதிரைகளைப் போலச் சலிப்பின்றி உழைக்கின்றனர். நாள்தோறும் அளவற்ற பண்டங்கள் கடலிலிருந்து கரைக்குக் கொண்டு வரப்படுகின்றன. கரையிலிருந்து ஏற்றுமதியும் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு பண்டப் பொதிமீதும் புலி இலச்சினை பொறிக்கப்படும். பண்டங்கள் பண்டசாலைகளில் அடைக்கப்படும். இக்கூற்றால் அரசியலுக்கு வந்த வரிகளுள் சுங்க வருமானம் ஒன்றாகும் என்பது தெளிவாதல் காண்க. நில அளவைகளில் வேலி, மா என்பன இருந்தன என்பது தெரிகின்றது. இதனால் பிற அளவைகள் இல்லை எனக் கருதன்று.
மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்.